கிராம நிர்வாக அலுவலர் சொல்லக்கூடியவர் தான். இவருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பொறுப்புகள் கிராம லெவலில் இருக்கு. அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரு சான்று கொடுக்கக்கூடிய அதிகாரம் இந்த கிராம நிர்வாக அதிகாரிக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நிலம் தொடர்பான நிறைய கோப்புகளை பராமரித்து அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இஷ்யூ பண்ணி தீர்க்கிறதுக்கான முழு ரைட்ஸும் இவர்கிட்ட தான் இருக்கு. கிராம நிர்வாக அதிகாரி நினைச்சா ஒரு கிராமத்தை ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்க முடியும்.
ஜாலியா இருக்கணும்.
அதனால long live happy life.
Hello guys, welcome back to my channel. இன்னைக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி அண்ணன் கேட்க போகிறோம். என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, VAO village administrative officer அப்படின்றத ஒவ்வொரு வில்லேஜ் லெவல்லையும் அவங்க முக்கியமான ஒரு பங்குதாரராக இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னென்ன ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க கடமைகள் என்னென்ன இருக்குன்றத நம்ம அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதை தாண்டி VAO-னா என்ன, அவங்க மக்களுக்கு என்ன, எது மாதிரிலாம் மக்களுக்கு பணி புரியுறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக அண்ணனை கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கிறங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும் கைஸ். வாங்க அண்ணன் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, இப்போ வந்து நம்ம முன்னாடி வீடியோல வந்து பத்திரம் பட்டா நிறைய விஷயங்கள் பேசணும். இப்போ VAO-னா யார், வில்லேஜ் லெவல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படின்னு சொல்றவங்க யாருன்றத மக்களுக்கு தெளிவுபடி நீங்க பேசுறவனே.
சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பொதுவாகவே வந்து கிராம லெவலில் பணி செய்யக்கூடிய அலுவலர்களை பற்றி நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டியது ஒவ்வொருத்தருடைய கடமையாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சொந்தமான நிர்வாகங்கள், ஊராட்சி நிர்வாகம், அங்கே பார்த்தீங்கன்னா ஊராட்சி தலைவர் இவங்கெல்லாம் 5 வருஷம் பணியில் இருப்பாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் வந்தோன்னா மாறுவாங்க. அதே மாதிரி ஊராட்சி செயலாளர் அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் உள்ளாட்சி பிரதிநிதி, அவர் திடீர்னு இருப்பார், பதவி மாற்றம் பண்ணி போயிடுவார். இந்த கிராம நிர்வாக அதிகாரி, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும் அப்படின்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸ், தமிழில் வந்து கிராம நிர்வாக அலுவலர் சொல்லக்கூடியவர் தான். இவருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான பொறுப்புகள் கிராம லெவலில் இருக்கு. அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் ஒரு சான்று கொடுக்கக்கூடிய அதிகாரம் இந்த கிராம நிர்வாக அதிகாரிக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா நிலம் தொடர்பான நிறைய கோப்புகளை பராமரித்து அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இஷ்யூ பண்ணி தீர்க்கிறதுக்கான முழு ரைட்ஸும் இவர்கிட்ட தான் இருக்கு. கிராம நிர்வாக அதிகாரி நினைச்சா ஒரு கிராமத்தை ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்க முடியும். அதே மாதிரி ஒரு நல்ல நிலைக்கு கிராம மக்களை வளர்ச்சி பாதைக்கு நேராக கொண்டு போக முடியும். இவர் வந்து வருவாய்த்துறை சார்ந்த அலுவலராக இருக்கார். வருவாய்த்துறை டிபார்ட்மெண்ட்ல பணி செய்யக்கூடிய ஒரு கடைநிலை அலுவலர் இருக்கார். இவருக்கு கீழே ஒரு அதிகாரி இருக்காரு, அவர் கிராம உதவியாளர். கிராமத்துல பார்த்தா தலையாரி அப்படின்னு சொல்லுவோம். ஆமா, இவர் அவருக்கு மேல வந்து போஸ்டிங்ல இருக்கக்கூடியவர், இவருக்கு வந்து அவர் துணை புரியக்கூடிய ஒரு லெவல்ல வந்து இவங்க பணி செய்றாங்க. இவங்களோட பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 24 விதமான பணிகள் இருக்கு. அந்த பணிகளை குறித்த முழு விவரங்கள் உங்களுக்கு வேணும்னா கூட ஒரு PDF வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம், உறவுகள் எடுத்துக்கிறீங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவல்கள் சம்பந்தப்பட்ட ஏடுகள் எல்லாம் அவங்க தான் பராமரிக்கணும். ஏ ரிஜிஸ்டர், FMB, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டா சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் வந்து இவங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இவங்க தான் தீர்க்கக்கூடியவங்க. அது மாதிரி நிலங்களுக்கு வரி வசூல் பண்ணக்கூடிய பொறுப்பும் இவங்கள்ட்ட தான் இருக்கு. அது மாதிரி விவசாயம் சம்பந்தப்பட்ட விவசாயம் தொடர்பாக விவசாயிகள் வந்து இந்த வருஷம் வந்து வேளாண்மை நல்லா விளைஞ்சிச்சா விளையலையா, அந்த ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய பொறுப்பும் இவங்களுக்கு தான் இருக்குது. அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா வருமான சான்று, இருப்பிடச் சான்று, பிறப்பு சான்று, சாதி சான்று, இப்படி பல சான்றுகளை வந்து வழங்கக்கூடிய அதிகாரமும் இவங்கள்ட்ட தான் இருக்கு. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படிங்கிற நம்ம முதல்ல அதுக்கான அதிகாரம் என்ன அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ ஒரு குழு உருவாக்குறோம். பொதுவாகவே இன்னைக்கு நம்ம நெட்ல வாட்ஸ்அப் குழுன்னு சொல்ல முடியாது, வாட்ஸ்அப் குழு உருவாக்குறோம். அதில் ஒரு 50 பேரை இணைக்கிறோம். அந்த 50 பேரை இணைக்கிறதுக்கு முன்னாடி நாம தான் அந்த குழுவை உருவாக்கியிருப்போம். அதுக்கு அட்மின் சொல்லுவோம். நம்ம அப்படி சொன்னாதான் உறவுகளுக்கு புரியும், அதனால சொல்றேன். அந்த அட்மினுக்கு கீழே தான் அந்த 50 பேரும் இயங்குவாங்க. அது மாதிரி ஒரு கிராமத்துல 1000 பேர் இருக்காங்க, ஒரு கிராமத்துல 2000 பேர் இருக்காங்கன்னா அந்த 2000 பேருக்கான இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட அலுவலர் தான் இந்த கிராம நிர்வாக அதிகாரி. இன்னைக்கு நிறைய பாத்தீங்கன்னா மிஸ்யூஸ் பண்ற லெவல்ல தான் நிறைய இடங்கள்ல போயிட்டு இருக்கு. பட்டா வாங்கும்போது லஞ்சம் கேட்டாரு பிடிச்சி கொடுத்தோம், ஒரு சர்டிபிகேட் வாங்குறதுக்கு லஞ்சம் கேட்டாரு பிடிச்சி கொடுத்தோம், இப்படிதான் நிறைய நம்ம பார்க்க முடியுது. இதெல்லாம் இல்லாம ஒரு நேர்மையான நிர்வாகத்தை கட்டமைக்கிற அலுவலர்கள் இருக்க தான் செய்றாங்க. அவங்க நினைச்ச ஒரு நல்ல வில்லேஜை வந்து வளர்த்து எடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்ல, சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுது. இப்போ வந்து உள்ளுக்குள்ள கள்ளச்சாராயம் காய்ச்சறது, மற்றபடி சாதி கலவரம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இதை மேலெடுத்த அதிகாரிக்கு தெரிவிக்கக்கூடிய முழு பொறுப்பும் அதிகாரமும் இந்த கிராம நிர்வாக இருக்கு. சட்ட ஒழுங்கு பிரச்சனையை முழுக்க முழுக்க வந்து இவங்க தீர்வு பண்றதுக்கான அதிகாரம் வந்து இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, ஆக்கிரமிப்பு தொடர்பான பிரச்சனைகள், அது மட்டும் பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே கிராமத்துக்குள்ளே ஒரு வளர்ச்சி குறைவான சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும், எந்த ஒரு விஷயத்துக்காக இருந்தாலும் கிராம நிர்வாக அதிகாரி தலையிட்டு அதை செய்ய முடியும். அவருக்குன்னு ஒரு 24 கடமைகள் இருக்கு. அந்த கடமைகளுக்கு உட்பட்டு அவர் எல்லாத்தையும் சரி பண்ண நினைச்சாருன்னா தாராளமா சரி பண்ணலாம். இவர் எப்படி தேர்வு செய்யப்படுறாரு அப்படின்னா அரசாங்கத்தின் மூலம் தான் தேர்வு செய்யப்படுறாரு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி தான் இவர் தேர்வு செய்யப்படுறாரு. நிறைய பேர் வந்து விஓவா ஒரு சம்பவம் வந்து நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரப்பதிவு அலுவலகத்துல நான் உட்காந்துருக்கேன். அப்போ வந்துட்டு ஒருத்தவங்க பத்திரம் பதிவு வந்திருக்காங்க. அப்போ விஓட்ட நான் ஒரு விஷயம் எழுதிட்டு வாங்கிட்டு சொன்னேன், எழுதி விட்டாங்க. அந்த பத்திரம் பதிவு பண்றவர் கேட்கிறாரு, அந்த பத்திரம் எழுத்தாளர் கேட்கிறாரு. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்களே எங்க விஓட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணி கொடுக்குறாங்க. அப்போ இவர் ஒரு சம்பந்தமான டாக்குமெண்ட் சார், இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கிறாரு. அப்படின்னா என்ன சார்னு அந்த விஓ கேட்கிறாரு. இவர் அந்த பத்திர எழுத்தாளர் வந்து அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன இவர் எப்படி இந்த பதவிக்கு வந்தாருன்னு தெரியலையே இப்படிங்கிற மாதிரி அவரே சாக்காச்சு. நான் அதை கேட்டு நானே சிரிச்சுட்டு உட்கார்ந்துருந்தேன். அந்த மாதிரிலாம் மிஸ்யூஸ் பண்ணாம ஒரு நல்ல திறமையான படித்த ஒரு அறிவான ஒரு நல்ல ஆபீசர் வந்து அந்த கிராம நிர்வாகத்துல உட்கார்ந்துட்டாங்கன்னா அந்த கிராமத்தை ஒரு நல்ல வளர்ச்சி பாதைக்கு நேரம் எடுத்துட்டு போக முடியும். நல்ல நிலைமையில ஒரு கிராமத்தை கட்டமைக்கக்கூடிய முழு ரைட்ஸ் அதிகாரம் எல்லாமே இந்த கிராம நிர்வாக அதிகாரியோட பொறுப்பு தான்.
ரொம்ப ரொம்ப அதிகமான விஷயங்களை மக்களை ஷேர் பண்ணீங்க. ஒரு பஞ்சாயத்து லெவல்ல ஃபுல்லாவே கட்டமைப்பை ஃபுல்லா மாத்துற அளவுக்கு அதிகாரம் இருக்கு. ஆனா இப்போ உள்ள VAO எப்படி பண்றாங்க அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. ஸோ இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா கண்டிப்பா அந்த என்னுடைய பேஜை ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இதை தாண்டி நிறைய விஷயங்கள், அவருடைய சம்பளம் என்ன, அவருடைய கட்டமைப்பு என்ன, அதை தாண்டி விஷயங்கள் நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். ரொம்ப நன்றிண்ணே.
இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.